இப்போ பெரியாருடைய பேச்சை கேட்டுன்னு கர்ப்பப்பையை வந்து ஸ்டாலின் மனைவி எடுத்திருந்தா உதயநிதி ஸ்டாலின் நீ இருப்பாரா இங்க? பெரியார் பேச்சை கேட்குற மாதிரி பெரியார் பேசியிருந்தா தானே. நீங்களே கேட்க மாட்டீங்கப்பா, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே கேட்க மாட்டாங்க, உங்கள் அம்மா கேட்கல. பெரியார் வந்து இவங்க தூக்கி பிடிக்கிற அளவுக்கு அவ்வளோ ஒருத்தான ஆள் இல்லை. அது மீறி எங்கள் அண்ணன் வீட்டை தாக்க வரும்போது நாங்கள் எங்கள் அண்ணனை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை. புரியுதா? இது எங்கள் வீடு.
திருமுருகன் காந்தி இன்னைக்கு மிகப்பெரிய திரளாக வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரு. சீமான் வீட்டை முற்றுகை வீடுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சீமான் வீட்டை நோக்கிலாம் வராரு. இது எப்படி பார்க்குறீங்க இந்த ஆர்ப்பாட்டத்தை?
இது மக்கள் பிரச்சனை எதுக்குமே இது வரைக்கும் திருமுருகன் காந்தி வந்து குரல் கொடுக்கல. சமீப காலமாக நீங்கள் திருமுருகன் காந்தி இந்த தமிழ்நாட்டில் அந்த எந்த பிரச்சனைக்காவது அவர் குரல் கொடுத்தாரான்னு பார்த்தா இல்லை. அதிமுக ஆட்சி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திருமுருகன் காந்தி ஆங்காங்கே அந்த பிரச்சாரம் சேர்த்து இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் அந்த திமுக ஆட்சி வந்ததுலேருந்து திருமுருகன் காந்தின்றவர் ஒருத்தர் வந்து அமைதியாக இருந்தார். அவர் எங்கே இருந்தாருன்னே தெரில. இப்போ பெரியார் இந்த பிரச்சனைக்காக வந்து திருமுருகன் காந்தி வந்து இந்த திராவிட கழகம் எல்லாம் சேர்ந்துன்னு இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து அண்ணன் சீமான் வீடை முற்றுகையிட வராங்க. இப்போ சீமான் வீடை முற்றுகையிட வரும்போது தம்பிங்க வந்து எப்படியும் சும்மா இருக்க முடியாது. இப்போ எங்கள் தலைவர் அவர், எங்கள் அண்ணன், உங்கள் பெரியார் செத்து போன பெரியாருக்கு நீ வந்து இப்போ போராட வர. எங்கள் அண்ணன் வாழ்ந்துன்னு இருக்கிற புரட்சியாளர். இப்போ புரட்சியாளருக்கு நாங்கள் வாழ்ந்துன்னு இருக்கிற எங்கள் தலைவருக்கு நாங்கள் எப்படி இருப்போம்? அப்போ எங்கள் அண்ணனுக்கு பாதுகாப்பு கொடுக்குற வகையில் நாங்கள் இன்றைக்கி எல்லாம் அவங்க வீட்டாண்ட சேர்ந்து இருக்கிறோம். நீங்கள் உங்கள் உங்கள் மேலே நடவடிக்கை காவல்துறை எடுத்துக்கொண்டு இருக்கிறது. அதை காவல்துறை எடுக்கின்ற நம்பிக்கையில் நாங்கள் அண்ணன் வீட்டாண்ட பாதுகாப்பு பாதுகாப்பில் தான் நாங்கள் இருக்கிறோம். இது வரைக்கும் எந்த வன்முறையிலையும் நாங்கள் ஈடுபடலை. நீங்கள் அத்து மீறி போலீஸு போலீஸோட அத்து மீறி நீங்கள் இங்கே உள்ள நுழைஞ்சா எங்கள் அண்ணனுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் முதல் கடமை எங்கள் கடமை தான். அதனால் அதுக்காக நாங்கள் இங்கே கூடியிருக்கிறோம். அப்புறம் பெரியார் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முற்றுகை போராட்டம் எதுக்கு நடக்குதுன்னா, பெரியார் வந்து பெரியார் மேலே அண்ணன் ஒரு குற்றச்சாட்டு வச்சு அதுக்கு ஆதாரம் இருக்குதா, ஆதாரம் இல்லைன்னா நாங்கள் வந்து பெரியார் பேசுனதை வந்து நீங்கள் சொல்லுங்கள் ஆதாரம் என்ற அடிப்படையில் தான் இவங்க இந்த முற்றுகை போராட்டத்தை நடத்துகிறாங்க. ஆனால் அந்த முற்றுகை போராட்டம் நடத்துறதுக்கு முன்னாடி பெரியார் சொல்லியிருக்காரு இல்லையா, பெண்களின் கர்ப்பப்பையை எடுத்துடு, தமிழ் காட்டு மிராண்டி தானேன்னு. இப்போ பெரியார் சொல்கிற பேச்சு இவங்க கேட்டு இருந்தாங்கன்னா, திருமுருகன் காந்தி அவங்க அம்மா வந்து கர்ப்பப்பையை தூக்கி போட்டிருந்தாங்கன்னா திருமுருகன் காந்தி நீங்கள் வந்திருப்பாரா? இப்போ திருமுருகன் காந்தி நீங்கள் வந்து முற்றுகை போராட்டம் நடத்துறாருல, அவர் எந்த மொழியில் பேசினார்? பெரியார் எந்த மொழி காட்டு மிராண்டி சொல்கிறாரோ அந்த மொழியில தான் நான் கண்டனம் போட்டுக்கிறாரு. தெலுங்குல போடலையே, கன்னடத்தில் போடலையே, மலையாளத்தில் போடலையே, ஹிந்தியில் போடலையே, ஆங்கிலத்தில் போடலையே. உங்கள் பெரியார் காட்டு மிராண்டி சொன்ன அந்த மொழியில தானே நீ முற்றுகை போராட்டமே பேசுகிற. அப்போ நீ உனக்கு இந்த மொழியை பேசிட்டு இந்த மொழியை காட்டு மிராண்டின்னு பெரியார் சொல்லியிருக்காரு. அப்போ நாங்கள் கண்டிக்கிறோம். இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை?
இப்போ கர்ப்பப்பையை எடுத்துட்டு பெண்கள் எல்லாம் எடுத்துட்டு இருந்தா, இப்போ பெரியாருடைய பேச்சை கேட்டுன்னு கர்ப்பப்பையை வந்து ஸ்டாலின் மனைவி எடுத்திருந்தா உதயநிதி ஸ்டாலின் நீ இருப்பாரா இங்க? பெரியார் பேச்சை கேட்குற மாதிரி பெரியார் பேசியிருந்தா தானே. நீங்களே கேட்க மாட்டீங்கப்பா, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே கேட்க மாட்டாங்க. உங்கள் அம்மா கேட்கல, கருணாநிதியோட மனைவி கேட்கல, ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி கேட்கல, உதயநிதி அவர்களின் மனைவி கேட்கல. இவங்களுக்கு யாருக்காவது புள்ள குட்டி இருந்தால் இவங்க மனைவியும் கேட்டிருக்காது. கர்ப்பப்பையை தூக்கி போட அவர் பேசிடுவார். இது என்ன, அது மனித குலத்துக்கு எதிராக அவர் பேசிட்டு போயிருக்காரு. இதை நாங்கள் இன்னைக்கு சுட்டி காட்டி பேசினா அது எப்படி நாங்கள் வன்முறை ஆவோம்? எவ்வளோ பேசியிருக்கிறாரு அவர், அனாவசியமாக அநாகரிகமாக நிறைய பேசியிருக்காரு. இதை நாங்கள் வந்து சொல்ல வேண்டியதை சொன்னோம். அதுக்கு நீங்கள் கொந்தளிக்க வேண்டிய காரணமே இல்லையே. என்ன இது அவர் அவர் சொன்னதெல்லாம் நீங்கள் வந்து அண்ணன் கேட்குறாரு அரசு உடைமையாக்கணும், நீ ஊர் முழுக்க செல்ல வச்சுக்கிற பெரியாருக்கு எதனால செல்ல வச்சுக்கிற? அவர் என்ன சொல்லிட்டாரு? அவர் சொன்ன வார்த்தைகளை எழுத்துக்களை அரசுடைமையாக்குன்றாரு. அவர் சொன்ன வார்த்தைகளையும் எழுத்துக்களையும் அரசுடைமை ஆக்க முடியலன்னா, அரசுடைமை ஆக்க முடியாத அளவுக்கு சொன்ன ஒரு ஆளுகிட்ட எதுக்கு நீ ஊர் முழுக்க செல்ல வைக்கிற? அவருக்கு வைக்கக்கூடாது இல்லை. அப்போ இது இது வந்து பெரியாரை நாங்கள் வந்து சரியாக தான் சொல்லியிருக்கோம், ரொம்ப தாமதமாக சொல்லியிருக்கிறோம். அதான் எங்கள் முன்னோர்கள் பண்ண தவறு இது. பெரியார் வந்து இவங்க தூக்கி பிடிக்கிற அளவுக்கு அவ்வளோ ஒருத்தான ஆள் இல்லை. ரொம்ப தாமதமாக தமிழர்கள் விழித்து கொண்டார்கள். அதுக்கு தான் இவங்களோட முற்றுகை போராட்டம் என்பது அனாவசியமானது. அவங்க அத்துமீறி எங்கள் அண்ணன் வீட்டை தாக்க வரும்போது நாங்கள் எங்கள் அண்ணனை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை. புரியுதா? இது எங்கள் வீடு. எங்கள் வீட்டில் ஒருத்தன் அடிக்க வரும்போது நான் வீட்டு உள்ளே இருப்பேன். எங்களுக்கும் போலீஸ் பாதுகாப்பு தர வேண்டியது அவங்க கடமை, அவங்க கொடுத்துன்னு இருக்கிறாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து இருக்கிறோம், அவ்வளோதான்.